குருவே சரணம். ஜோதிடர் சொல்வதை கேட்காத பெற்றோர்கள் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வராங்க. பொருத்தம் பார்க்குறோம், பொருத்தம் நல்லா இருக்குது. ஆனால் பெண்ணினுடைய ஜாதகத்திலேயோ ஆணினுடைய ஜாதகத்திலேயோ ஒரு சின்ன குறை இருக்குது. அதுக்கு பரிகாரம் பண்ணிவிட்டு அதன் பிறகு திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரின்னு கேட்டுக்கிட்டு போயிட்டு அதை அலட்சியம் பண்ணிவிட்டு இவங்களே திருமணம் பண்ணி எல்லாம் முடிச்சிடுறாங்க. ஒரு மாதம் 2 மாதத்துல கணவன் மனைவிக்குள்ளே அந்த தம்பதிகளுக்குள்ளே பிரச்சனை வருது. திரும்ப வர்றாங்க, என்ன சாமி நீங்கள் தானே பொருத்தம் பார்த்து கொடுத்தீங்க, இப்படி 2 பேரும் பொருத்தம் பார்த்து கொடுத்தோம், அதே நேரத்தில் இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொன்னேன், ஐயோ நான் திருமண வேலையில் அதை பார்க்கல, இப்போ இந்த மாதிரி ஆச்சுன்னா திரும்ப கஷ்டப்பட்டு அவர்களுக்கு பரிகாரம் பண்ணி திரும்ப எத்தனையோ இந்த மாதிரி பிரிந்த தம்பதிகளை சேர்த்து வச்சுருக்கோம். இந்த திருமணமான புதுசுலேயே 2 பேரும் ரொம்ப கருத்து வேறுபாடு இருந்து தனித்தனியாக இருப்பாங்க. அவர்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் செய்து சேர்த்து வைக்கலாம். அதற்கு முன்கூட்டியே திருமணத்திற்கு முன்னையே ஜோதிடர்கள் சொல்வதை காதில் வாங்கி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏதோ காரணத்துக்காக தான் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற கோயில்லையோ காவேரியிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க சொல்கிற விஷயத்தை கவனமாக கேட்டு உங்கள் பொண்ணுக்கோ அல்லது உங்கள் பையனுக்கோ செய்ய வேண்டிய அந்த தோஷ பரிகாரத்தை செய்துட்டிங்கன்னா அவங்க 100 வருஷம் நல்லா இருப்பாங்க. எத்தனையோ லட்ச ரூபா போட்டு நீங்கள் திருமணம் பண்ணுறீங்க, கார் வாங்கி கொடுக்குறீங்க, பைக் வாங்கி கொடுக்குறீங்க, மிகப்பெரிய அளவில் சாப்பாடு போடுறீங்க. அவங்க 2 பேரும் ஒத்து போகணும்ல. பொருத்தங்கள் 6 இருந்தால் திருமணம் பண்ணலாம். ஆனால் அதற்குள்ள ஏதோ ஒரு தோஷங்கள் இருக்கும். ஒரு சுத்த ஜாதகம், ஒரு சாதாரண ஜாதகம், தோஷமுள்ள ஜாதகம், ரெண்டையும் இணைக்கலாமா? இணைக்கலாம். 2 சுத்த ஜாதகம் தான் இணைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தோஷமுள்ள ஜாதகம், ஒரு சுத்த ஜாதகத்தை இணைக்கலாம். நிறைய பேருக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். திருமணம் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அதில் தோஷத்துக்குள்ள பரிகாரத்தை முன்னாடியே பண்ணிடணும். பண்ணிட்டு நீங்கள் திருமணம் பண்ணால் உங்கள் பொண்ணோ பையனோ சிறப்பாக இருப்பாங்க. ஜோதிடர்கள் உங்கள் நல்வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அவங்க சம்பாதிக்கணும்னு சொல்லலை. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த தோஷத்திற்குரிய பரிகாரங்களை செய்து விட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். பேர பிள்ளைகளை பார்க்குறதுக்கு அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.